ராவணனின் பழிவாங்கல், மறைக்கப்பட்ட உண்மை. ராவணன் ஒரு வில்லன் இல்லை, ஒரு போராளி. தர்மத்தின் மோசடி. நூற்றாண்டுகளாக உலகம் ஒரே கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறது. நியாயமான அரசன் ராமனும் தீய அசுரன் ராவணனும். ஆனால் வரலாறு வெற்றி பெற்றவர்களால் எழுதப்படுகிறது. உண்மை அதன் மாறுபட்ட பார்வையில் உள்ளது. ராவணன் ஒரு ராட்சசன் அல்ல. அவன் ஒரு பண்டிதன், ஒரு வீரன், தனது நாட்டை காப்பாற்றிய ஒரு மாமன்னன். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ராவணன் பார்த்து கொண்டிருந்தான். கோசல ராஜ்யம் மெதுவாக பல நாடுகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. அவன் புரிந்து கொண்டான், இப்போது அமைதியாக இருந்தால் ஒரு நாள் லங்காவும் வீழ்ந்துவிடும். அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். அவன் முதலடியை எடுத்து வைக்கும் நேரம் இது. சீதையின் சக்தி. சீதா வெறும் ராமனின் மனைவி மட்டுமல்ல, அவள் மிதிலா தேசத்தின் இளவரசி, ஒரு பேரரசின் பிடியில் அடங்கிய ஒரு நாட்டின் வாரிசு. சீதாவை பற்றி பல கதைகள் இருந்தன. அவள் ஒரு அழகி மட்டுமல்ல, ஒரு புத்திசாலி, ஒரு சக்தி கொண்டவள் என்று ராவணன் கேள்விப்பட்டிருந்தான். அவளை வனத்தில் தனியாக இருக்கும்போது அவன் அழைத்துச் சென்றான். ஆனால் அவளை சிறையில் அடைக்கவில்லை. அவனுடைய லங்கா நகரத்தில் அவளை ஒரு இளவரசியாக பார்த்து கொண்டு அவளுக்குரிய மரியாதையை செய்து கொண்டான். சீதா, நீ உண்மையாகவே நினைக்கிறாயா ராமன் உன்னை காப்பாற்ற வருகிறான் என்று, அல்லது ஒரு பேரரசை உருவாக்க வருகிறான் என்று? நீயே உணர்ந்து கொள். சீதாவிடம் பதில் இல்லை. லங்காவின் யுத்தம். ராவணனின் படை கடலை தாண்டி வந்தது. இது ஒரு காதலுக்காக நடந்த போரா, அல்லது ஒரு நாட்டை கைப்பற்ற வேண்டிய ஒரு சூழ்ச்சியா? ராவணன் போராடினான், தன் நாட்டிற்காக, தன் மக்களுக்காக. அவன் ஒரு வில்லன் இல்லை, அவன் ஒரு வீரன். போரின் இறுதியில் ராவணன் ராமனின் அம்பால் காயமடைந்தான். அவன் விழுந்து கொண்டிருக்கும் போதும் அவன் முகத்தில் ஒரு புன்னகை இருந்தது. இன்று நீ வென்றிருக்கலாம் ராமா, ஆனால் ஒரு நாள் உலகம் உண்மையை அறிந்து கொள்ளும். உண்மையான தோல்வி யாருக்கு? ராவணன் வீழ்ந்த பிறகு லங்கா வெறிச்சோடி போனது. அது ஒரு பயங்கரமான வெற்றி. சீதா அயோத்திக்கு திரும்பினாள், ஆனால் மாற்றம் அடைந்தவளாக. அவள் ராவணனை ஒரு வில்லனாக அல்ல, ஒரு போராளியாக பார்த்திருக்கிறாள். நாம் எல்லோரும் ராமனின் கதையைத்தான் கேள்விப்பட்டோம். ஆனால் லங்காவில் இன்று கூட ராவணனின் உண்மை பேசப்படுகிறது.